பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும், இங்கு வந்தால் எல்லாம் செயல் கூடும். அன்பு ஆன்மநேயம் கொண்ட கடலூர் சன்மார்க்க சங்க உறவுகளே, ஒவ்வொரு நாளும் நமது சபையில் சீரும் சிறப்புமாக காலை வேளை, மதிய வேளை மற்றும் இரவு வேளை ஆக மூன்று வேளையும் இடைவிடாமல் அன்னதர்மம் நடந்து வருகிறது. இது வள்ளல் பெருமான் நமக்கு இட்ட கட்டளையாகும். எல்லா புண்ணியங்களுக்கும் மேலான புண்ணியத்தை ஒரு குடும்பம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி அன்னதர்மம் செய்வதுதான் என்று வள்ளல் பெருமான் வலியுறுத்தி சொல்லியும் எழுதி வைத்தும் இருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்று தனது தாயார் தெய்வ திருமதி கே கீதா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு, தெய்வ திருமதி கே கீதா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு இன்று 2/7/2025 புதன்கிழமை மதியம் அன்னதர்மம் வழங்கும் நற்குண குடும்பம் தயவு திருமதி எல் லட்சுமி பிரியா யேசுதாஸ் அவர்கள். தயவு திருமதி எல் லட்சுமி பிரியா யேசுதாஸ் அவர்கள் நம்பர் 11 தௌலத் நகர் கடலூர் 1இல் வசித்து வருகிறார்கள். இவர்கள் கடந்த காலத்திலும் அன்னதர்மம் செய்து அதனால் வருகின்ற புண்ணியங்கள் யாவையும் ஏற்று இருப்பதனால் தொடர்ந்து இவர்கள் குறைவின்றி சபையில் அன்னதர்மம் செய்து வருகிறார்கள். இவர்கள் வாழ்நாள் முழுவதும் எவ்வித குறையும் இல்லாமல் வருகின்ற இடையூறு எல்லாம் சூரியனை கண்ட பனி போல நீங்கி வாழ்நாள் முழுவதும் சிறப்பாக வாழ நாம் அனைவரும் அவர்களை வாழ்த்துவோம். குழந்தை மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. நிதியே நித்தியமே நற்பொருளே சொற்பொருளாயோ, நிதியே நித்தியமே நற்பொருளே சொற்பொருளாயோ, கதியே சொற்பரவேலே கருவூரின் பெருமாளே. துதிமதி துணிவு வீரம் தனம் தானியம் வாணிபோகம் புதியதாம் பெருமை பூன்வயது சந்தானம் அறங்குல நோயகல சௌபாக்கியம் அழகு அறிவு விஜயம் எனும் 16 செல்வங்களும் குறைவின்றி பெற்று நீடூழி காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து வருகின்ற இடையூறு எல்லாம் யாவும் நீங்கி சிறப்பான வாழ்வு வாழ, பிள்ளைகளெல்லாம் சிறப்பாக வாழவும் அவர் கல்வியில் சிறந்து விளங்கவும் எல்லா வளமும் நலமும் பெற்று சிறப்பாக வாழ நாம் அனைவரும் வாழ்த்துவோம். வள்ளல் பெருமான் அவர்கள் குடும்பத்தில் துணை இருந்து அருள் புரிவார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.